வணக்கம். நான் நாகசுப்ரமணியன், முன்னாள் தென்காசி திருநெல்வேலி மாவட்டம் தென்காசி வட்டார உணவு பாதுகாப்பு அலுவலராக பணிபுரிந்து ஜூன் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பணி ஓய்வு பெற்றேன். நான் பணி ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் எனது வட்டார பகுதியில் அதிக அளவு கம்ப்ளைண்ட்டு எனக்கு நிறைய ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, அதிகமாக இந்த பகுதியில் வந்து உணவு பாதுகாப்பு வரவில்லை என்று. ஏன்னா நான் வந்து போனதுக்கு அப்புறம் அந்த குற்றாலம் வந்து ஒரு முக்கியமான டூரிஸ்ட் ஸ்பாட்டு. அங்கே வந்து என்னால் முடிஞ்ச மட்டுக்கு இந்த கடந்த ரெண்டு ஆண்டுகளில் வந்து பிளாஸ்டிக்கு மற்றும் புகையிலை பொருட்கள் ஒழித்து நடவடிக்கை எடுத்து கண்ணுடைய கண்ட்ரோலாக வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் யாருமே அது வந்து முறையாக வந்து ஃபாலோ பண்ணவே இல்லை. குற்றாலம் ஐயப்பன் சீசன் காலத்தில் வந்து தரமற்ற பேரிச்சம்பழம், அந்த மாதிரி அல்வா வந்து கலர் போட்டு அதிகமாக கலர் போட்டு விற்கிறது, செயற்கை வண்ணம் கொண்ட உணவுப் பொருட்களை நிறைய விற்றுக்கிட்டு இருந்தாங்க. நான் என்னுடைய உணவு பாதுகாப்பு தரங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுத்திருந்தேன். ஆனால் இப்போ வந்து அதுக்கப்புறம் தென்காசி பகுதியிலிருந்து நகராட்சி பகுதியிலும் மற்ற பாவூர்சத்திரம் ஆலங்குளம் பகுதியிலிருந்தும் பிளாஸ்டிக் பொருட்களும் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களும் விற்பனை நடமாட்டம் அதிகமாக உள்ளது. அதே நேரத்தில் வந்து அந்த வணிகர்கள் வந்து சட்ட சட்ட விதிகளுக்கு முரணாக செயல்படுற வணிகம் செய்கின்ற வணிகர்களுக்கு வந்து ஆதரவாக சில உணவு பாதுகாப்பில் செயல்படுறதுனால உணவு கலப்படத்தை வந்து தடுப்பதற்கு வந்து தொய்வு ஏற்படுகிறது. இந்த சட்டம் அருமையான சட்டம். மத்திய அரசால் அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து இந்தியா முழுவதும் அமல்படுத்தப்பட்டது. மக்களுக்கு தரமான மற்றும் பாதுகாப்பான கலப்படமில்லா உணவுப் பொருள் கொடுக்க வேண்டும் என்று நல்ல எண்ணத்தில் கொண்டு வந்தது. அதை தமிழக அரசும் இதை வந்து உணவு தனி துறையாக அமைத்து உணவு பாதுகாப்பை வைத்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வட்டார பகுதிகளுக்கும் நகராட்சி பகுதிகளுக்கும் உணவு பாதுகாப்பு நியமித்து நடவடிக்கை எடுத்து வருகிறது. அரசு நல்ல சட்டம், நல்ல சட்டம், அரசு நல்ல நடவடிக்கை எடுக்குது. ஆனால் ஒரு சில உணவு பாதுகாப்பு அலுவலர்னால இந்த அரசுக்கும் இந்த சட்டத்தை செயல்படுத்துவதற்கும் அரசுக்கும் கெட்ட பெயர் ஏற்படுத்தி வருகிறார்கள். தங்களது சுயநலத்துக்காக அவர்கள் வந்து வருமானம் அதிகமான வருமானம் உள்ள பெரிய பெரிய கடைகளுக்கெல்லாம் நூறுரூவா ஆர்சி சர்டிஃபிகேட், நூறு சர்டிஃபிகேட் வந்து போட்டு விட்றாங்க. இதுக்கு வந்து அதிகம் பன்னெண்டு வருட ஆண்டு விற்று கொள்முதல் வந்து பன்னெண்டு லட்சத்துக்கு கீழே உள்ளவங்க வந்து நூறுரூவா பதிவு சான்றிதழ் வரும். பன்னெண்டு லட்சத்துக்கு மேலே ரெண்டாயிரம், தயாரிப்பாளருக்கு மூவாயிரம், டேர்ன் ஓவரை பொறுத்து ஐயாயிரம் வரைக்கும் போகும். மத்திய சென்ட்ரல் லைசன்ஸ் வந்து ஏழாயிரம் வரும். இதை வந்து ஒரு சில உணவு பாதுகாப்பாளர்கள் தொழில்நலத்துக்காக அவங்களுக்கு வந்து க வணிகர்கிட்ட கை கையூட்டு பெற்றுக்கொண்டு நூறுரூவா ஆர்சிஐ போடுறதுனால அரசுக்கு நிறைய வருமான இழப்பு ஏற்படுகிறது. இது சம்பந்தமான நேரடியாக நியமன அலுவலர்கிட்டையும் சக உணவு பாதுகாப்பையும் பல முறை சொல்லியும் அவர் யாரும் அதை வந்து கண்டுகொள்வதாக தெரியவில்லை. அதே நேரத்தில் வந்து நிறைய கடைகளில் வந்து உணவுப் பொருட்கள் எல்லாமே கலர் செயற்கை வண்ணம் அதிக அளமாக க கலந்து விற்பனை செய்கிறாங்க. அதாவது நான்வெஜ்ஜில் வந்து மட்டன், சிக்கன், சால்னா இதில் எல்லாத்துலேயுமே வந்து செயற்கை வண்ணம் கலக்கிறாங்க. அது மாதிரி பழ ஜூஸில் செயற்கை வண்ணம் கலக்கிறாங்க. டீ தூள் வந்து செயற்கை வண்ணம் கலந்து கலப்பட டீ தூள் விற்பனை செய்கிறாங்க. இது எல்லாமே நான் தென்காசி இப்போ வட்டார பகுதியில் வேலை பார்க்கும்போது எல்லாமே தென்காசி நகராட்சி பகுதியிலேருந்து ஆலங்குளம் பாவூர் சத்திரம் வட்டார பகுதியிலேருந்து தான் வருது. அங்குள்ள உணவு பாதுகாப்புல என்ன செய்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் நான் இது வரைக்கும் அதிகமான சாம்பிள் எடுத்து அதிகப்படியான கேஸ் போட்டிருக்கேன். நூற்றி இருபதுக்கு மேலே சாம்பிள் உணவு மாதிரி எடுத்து அதில் நூற்றி அஞ்சுக்கு மேலே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கேன். மற்ற ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் இந்த மாவட்டத்துலேருந்து அந்த மாதிரி பண்ணாங்களா என்னன்னு தெரியல. இது வரைக்கும் அரசுக்காக அரசுக்கு அந்த பிளாஸ்டிக்கும் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருள் மூலமாக சுமார் நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மேலே வருமானம் ஈட்டி கொடுத்துருக்கு. இது மற்ற உணவு பாதுகாப்பு இந்த மாதிரி அவங்க பிளாஸ்டிக் எல்லாம் பிடிக்கிறாங்களா என்று. ஏன்னா தமிழக அரசும் அதே மாதிரி தென்காசி மாவட்ட ஆட்சியர் அவர்களும் பிளாஸ்டிக்கை ஒழித்து பிளாஸ்டிக் இல்லா மாவட்டமாக கொண்டு வரதுக்கு தீவிர முயற்சி எடுத்துக்கிட்டு வர்றாரு. ஆனால் இதற்கு வந்து உள்ள சில உணவு பாதுகாப்பு உணவு பாதுகாப்பாளர்கள் அதுக்கு எந்த ஒரு ஒத்துழைப்பு தராமல் அவங்களோட சுயநல லாபத்துக்காக இந்த சட்டத்தை தவறாக பயன்படுத்தி, அதாவது முறைகேடாக பயன்படுத்தி சட்ட விதிகளுக்கு முரணாக செயல்பட்டு வர்றாங்க. இந்த மாதிரி இவங்க நடவடிக்கை இருந்தாங்கன்னா கலப்படத்தை இந்த மாவட்டத்தில் கலப்படத்தை ஒழிக்கிறதும் பிளாஸ்டிக் ஒழிக்கிறதும் மிக க கடினமான வேலையாகும். அதனால் இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியருக்கு நேரடியாக சந்தித்து மனு கொடுத்துருக்கிறேன். மாவட்ட ஆட்சியர் நேரில் கள ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்குமாறு வேண்டியிருக்கிறேன். நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்பிக்கையோடு.
உங்கள் பேர்?
நாகசுப்பிரமணியம், முன்னாள் உணவு பாதுகாப்புல தென்காசி வட்டாரம்.